சார், காலேஜ் பசங்களை எடுத்துட்டு வந்து ஸ்டாலின் அவர் வீட்டாண்ட எடுத்துட்டு வந்து விடுவேன்றாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க ஒரு நாற்பத்தோரு பேர் வீட்டுக்கு போக சொல்லுங்க. கரூர் இப்போ ஒரு ப்ராப்ளம் நடந்தது பாத்தீங்களா, அவரோட பொதுக்கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அவங்க வீட்டாண்ட ஃபர்ஸ்ட் இவர் போனாராமா? இன்னைக்கு இவர் பேசுறாரு, இவ்வளவு நாள் எங்க போயிருந்தாரு? கேஸ் போட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்றவர் தானே இன்னைக்கு வந்து வெளியே வந்து பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் காலேஜ் பசங்க சொல்றாங்க தெரியுங்களா, காலேஜ் பசங்களுக்கு வந்து இவங்க வன்முறையை தான் கொடுக்குறாங்களே தவிர நல்ல ஒரு ஆட்சியை வந்து இவங்க கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையாது. இவங்க ஃபர்ஸ்ட் இவங்க கட்சியோட கொள்கையே அந்த அவங்க உறுப்பினர்களுக்கு அந்த கொள்கையே பத்தி தெரியாது. அதனால எப்ப பாரு பெரியார் பெரியார், இவர் பெரிய பெரியாரோட கொள்கையும் இவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. இவர் வந்து ஃபுல்லா வந்து மேக்கப் பண்ணின்னு சினிமால நடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு போடணும்னு நினைக்கிறாரு. கூட இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த யாரோ ஒருத்தர் பேசினார் ஆதவன்றீங்களா, அவரை ஃபர்ஸ்ட் பப்ளிக்ல கரூர்ல நடந்து போக சொல்லுங்க. அந்த நாற்பத்தோரு பேர் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு போட்டோ போட சொல்லுங்க, அப்போ ஒத்துக்கிறோம். காலேஜ் பசங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, என்ன வேணா பண்ணட்டும் சார். அவங்களுக்கு எந்த விதத்துலயும் அவங்க வரத்துக்கு ஒரு பாயிண்டே கிடையாது சார். அவரை பேச வேணா சொல்லுங்க, இல்லைன்னா அவரை வர சொல்லுங்க, நாங்க பேசுறோம். எல்லா மகளிரும் சேர்ந்து நாங்க அவர்கிட்ட பேசுறோம். எந்த காலேஜ் பசங்களை கூப்பிட்டு வராங்க நாங்க பாக்குறோம். இந்த வாட்டி இருபத்தி ஆறுல வந்து யாரு முதல்வர் முதல்வரா வரப்போறாங்கன்றது நாங்க அவங்க அவங்களுக்கு வந்து பாடம் புகட்டுறோம்.